நம்ம லைஃப் ஸ்மூத்தா போகிறதுக்கு ஒரு விஷயம் சொல்லி தரட்டா? நம்மள மதிக்கிறவங்கள ஹார்ட்லயும், நம்மள மதிக்காம மிதிக்கிறவங்கள மீட்லயும் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம லைஃப் ஸ்மூத்தா போகும். ட்ரை பண்ணி பாருங்க.
என்னங்க சகல அப்படின்றாங்க, சகலன்னா என்ன அர்த்தம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரே கம்பெனி ப்ராடக்டை ஏமாந்து வாங்கக்கூடியவங்க தான் சகலை. சரியா? புத்திசாலியாக இருந்தால் ஏற்கனவே வாங்கினவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு வாங்கியிருக்கணும். ஆனால் கேட்டாலும் அவன் சொல்லுவானா, நம்மள மாதிரி இவனும் வந்து மாட்டட்டும் அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தியா, அவன் தான் உண்மையான சகலை.
உங்கள நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை கண்டுக்கவும் மாட்டீங்க, கவனிக்கவும் மாட்டீங்க. அது அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. பெண்கள் ஃபேன் மாதிரி ஓடிட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது நின்னுடுச்சுன்னா தான் அவங்களோட அருமை உங்களுக்கு தெரியும். உடனே அவங்க நிறைய எதிர்பார்க்கறாங்களா நீங்க நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருந்து அக்கறையா ஒரு நாலு வார்த்தை என்னன்னு பாக்குறீங்களா? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இவ்வளவு டயர்டா இருக்க? நீ சமைச்சது ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர். இது மாதிரி அக்கறையா ஒரு நாலு வார்த்தை நீங்க சொன்னீங்கனாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். லைஃப் முழுக்க அதை வச்சுட்டே அவங்க நிம்மதியா காலத்தை கடத்திடுவாங்க. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட அக்கறையா நாலு வார்த்தை பேசுறதுக்கு இன்னில இருந்தாவது முயற்சி செய்யுங்க. அது அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்ல உங்க மனைவியாக இருந்தாலும் சரி.
என் பேரு பூஜா. நான் எல்கேஜி இ செக்ஷன் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு விஜயதசமி அப்படின்றதுனால எங்க அம்மா அப்பா என்னை வந்து ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டாங்க. ஆனா எனக்கு தான் ஒரே வருத்தமா இருக்கு. நான் இனிமே ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா வீட்ல டிவில யாரு கார்ட்டூன் பாப்பா, போன்ல யாரு கேம்ஸ் விளையாடுவா? அம்மா சொல்றாங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே Dress change பண்ணிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாச்சா குடிச்சிட்டு ஹோம்வொர்க் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் டிவி பார்க்கணும்ன்றாங்க. இது நியாயமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்காக யாராவது அம்மா கிட்ட கொஞ்சம் பேசுங்களேன். ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே டிவி பார்க்க சொல்ற மாதிரி பேசுறீங்களா? புருஷனுக்கு கோவம் வந்தா ஜுரம் மாதிரி ரெண்டு நாள்ல சரியாயிடும். அதுவே பொண்டாட்டிக்கு கோவம் வந்துச்சுன்னா கொரோனா மாதிரி வீட்டையே அழிச்சிடும். அதனால கொரோனா வராத அளவுக்கு பாதுகாத்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு. வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், அதுக்கு விஷ்ணு ஒரு லைக் போடுவாரு, நம்ம சிவன் வந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணுவாரு. அவ்வளவுதான்.
என்னங்க, கடவுள் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு.
என்ன?
அதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் தான் நீங்க சூஸ் பண்ணணும்.
முதல்ல ஆப்ஷன் என்னன்றத சொல்லு.
ஆப்ஷன் ஏ, என் கூட நீங்க நூறு வருஷம் வாழணும்.
ஏய், ரெண்டாவது option B B B B தான் வேணும், பி தான் வேணும், ஏ வேணாம், ஏ வேணாம், B B B option okay.
ஓ அப்படியா, சரி ஓகே.
ஏய், ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு சொல்லலையே, அதான் சொல்லு. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன?
ரெண்டாவது ஆப்ஷனா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் தான் உங்க பொண்டாட்டி.
ஐயோ அவசரப்பட்டே குமாரு.
என்னங்க, என்னோட வாட்சை நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
பிரியா, நம்ம கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? இன்னும் என்ன பழக்கம் உந்து என்னன்னு தனித்தனியாக பிரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் நம்மளோடது அப்படின்னு சொல்லி பழகணும், புரியுதா? ம் ஆமாம், என்ன அப்படி மாஞ்சி மாஞ்சி தேடிட்டு இருக்க இப்போ நீ? ஆ
இல்லைங்க, நம்ம புடவைய காணோம், அதை தான் தேடிட்டு இருக்கேன். ச்சே, என்னதான் உலகமோ, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியலையே.
இன்னைக்கு என்னடி பிரச்சனையோட வந்திருக்க? என்ன ஆச்சு உனக்கு?
ரீசார்ஜ் பண்ணலான்னு கடைக்கு போனேன். ஏன் பணத்தை வாங்கிட்டே என்னோட நம்பரை கேக்குறான்.
குளிக்கும் போது மூளையை கழட்டி வச்சுட்டாலோ?
என்னதான் நான் அழகா இருந்தாலும் என் நம்பரை கேட்பானா?
சரி சொல்லு, கடைசியா நீ என்னதான் பண்ண?
நான் என்ன ஆளு, நான் சும்மா இருப்பேனா? அதான் ஏன் நம்பரை தராம வேற ஒரு நம்பர் மாத்தி கொடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி?
அடியே, அறிவாளித்தனமா பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா பண்ணிட்டு வந்திருக்க. உன் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு உன்னோட நம்பரை கேட்காம பக்கத்துல இருக்கவங்க நம்பரையா கேட்பாங்க? இப்போ பணத்துக்கு பணமும் போச்சா, என்ன பண்ண போற இனிமே? ஆ? ஏய் என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்க, தலையில வேற கை வச்சிட்டு இருக்க?
ரொம்ப மயக்கமா இருக்குதுங்க.
எவ்வளவு நேரமா இப்படி இருக்கு?
காலையில இருந்து.
காலையில இருந்து இருக்குன்ற. சுகர் செக் பண்ணி பாத்தியா?
செக் பண்ணனே,
எவ்வளவு இருந்தது சுகர்?
அரை டப்பா இருந்துச்சு.
உன்னெல்லாம் மியூசியத்தில் தான் எடுத்துட்டு போய் வைக்கணும். சுகர் இருக்கான்னு செக் பண்ணியான்னு கேட்டா டப்பால அரை டப்பா இருக்குன்ற. ஏன் கூட காஃபி தூள் பால்லாம் இருந்தா காஃபி போட்டு குடிக்க வேண்டியது. மேடம் ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
எஸ்.
பிராண்டி குடிச்சா சளி போகுமா மேடம்?
போயிடும்,
நிஜமாவா சொல்றீங்க? கோல்டு போயிடுமா?
கண்டிப்பா போயிடுங்க.
திரும்ப திரும்ப கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, நிஜமாலே போயிடுமா?
யோ, இந்த குடியால மானம் போச்சு, மரியாதை போச்சு, வேலை போச்சு, சொந்த பந்தங்கள் போச்சு. ஆஃப்டர் ஆல் இந்த சளி போகாதா?
அட என்னடா இது, என் தட்டுலையும் குழந்தைங்க தட்டுலையும் சாம்பார், பீட்ரூட் பொரியல், கீரை பொரியல்னு இருக்கு. இவ தட்டுல நல்லா பிரியாணி வச்சு முக்கு முக்கு முக்கிட்டு இருக்கா. என்னடி இது?
இது என்ன மாசம்?
புரட்டாசி மாசம்.
நான்வெஜ் செய்யக்கூடாதுல்ல, அதான்.
நீ மட்டும் நல்லா பிரியாணி சாப்பிடுற, அதுவும் லெக் பீஸோட.
உங்களுக்கு தான் இது புரட்டாசி மாசம், எனக்கு இது செப்டம்பர் மாசம். நான் சாப்பிடலாம்.
அடி பாவி, வயிற்று வலிதான்.
நான் உன்னை விட்டு போனா நீ என்ன பண்ணுவ?
நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் பைத்தியமாவே ஆயிடுவேன்.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் எடுத்த போட்டோ வச்சுலாம் நீ பிளாக்மெயில் பண்ண மாட்டல்ல?
நான் பைத்தியம் ஆயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதே. I love you. கல்யாணத்துக்கு முன்னாடி பெண்கள் காதலிக்கும் பொழுது,
நான் அப்படித்தான் பண்ணுவேன்.
அதே பெண் அந்த பையனுடன் கல்யாணம் முடிவான பிறகு,
நான் அப்படித்தான் பேசுவேன்.
அந்த பெண்ணுக்கு திருமணமான பிறகு
நான் அப்படித்தான் என்ன பண்ணுவேன், அப்படித்தான் பண்ணுவேன். என்ன இப்ப?
கல்யாணத்துக்கு முன்னாடி கங்காவா இருந்தவ கல்யாணத்துக்கு அப்புறம் சந்திரமுகியா மாறிட்டாளே. ஐயோ, போன வாரம் என் அண்ணன் கிட்ட, டேய் அண்ணா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடு, அடுத்த வாரம் நான் உனக்கு திருப்பி தரேன் அப்படின்னு. உடனே அவன் அண்ணியை திரும்பி பார்த்தான். என்னம்மா குடுக்கவா அப்படின்னு கேட்டான். ஒண்ணு குடுன்னு சொல்லணும், இல்ல வேணாம்னு சொல்லணும். அதுதான் நம்ம உலக வழக்கம். என்ன தெரியுமா சொன்னப்பல? குடு குடு குடு, இப்படி கொடுத்து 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 நாங்க மாட்டியாடா அப்படின்னு போட்டு கேட்டாங்க பாருங்க, அவ்வளவுதான். என் பொண்டாட்டி என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டா தெரியுமா? பூ கேட்டா. அவளுக்கு பூ செடியே வாங்கி கொடுத்தேன். அப்புறம் தாகமா இருக்குன்னு தண்ணி கேட்டா. நான் அதுக்கு கூல் ட்ரிங்க்ஸே வாங்கி கொடுத்தேன். வீட்ல சமைக்கல, ஹோட்டல்ல இருந்து ஒரு தோசை வாங்கி கொடுங்கன்னு கேட்டா. நான் பிரியாணியே வாங்கி கொடுத்தேன். இவ்வளவுலாம் பண்ண என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டா. ஏங்க, நான் எதை சொன்னாலும் அதை வாங்கி தராம வேற வாங்கி தரீங்களே, உங்களுக்கு என்ன காது கேட்கலையான்னு கேட்டுட்டா. நான் என்னத்த சொல்றது, நல்லதுக்கே காலம் இல்ல. புருஷன் பொண்டாட்டி அடிச்சா பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போவா. அதுவே பொண்டாட்டி புருஷன் அடிச்சா புருஷன் போலீஸ் ஸ்டேஷனா போவான், ஒயின் ஷாப் தான் போவான். ஏன்னா ஆண்களுக்கு பழி வாங்கணும்ன்ற குணம் கிடையவே கிடையாது.
வாங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், வர வர என்னோட வெயிட் அதிகமாகிட்டே போகுது. என்னை பார்க்கும்பொழுது ஒரு சிலிண்டரை பார்க்குற மாதிரியே இருக்குது. தொப்பை ரொம்ப பெருசாக இருக்குது, தொடை ரொம்ப பெருசாக இருக்குது. சீக்கிரமாக என்னோட வெயிட் குறைக்கணும் டாக்டர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஈஸியாக உங்களோட வெயிட் லாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? முதல்ல அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாக்கிங் போங்க, அதுக்கப்புறம் சைக்கிளிங் பண்ணுங்க. சைக்கிளிங் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தொப்பை தொடை பகுதியெல்லாம் குறையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
டாக்டர், நான் சீக்கிரமாக வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறேன். சைக்கிள் பதில் பைக் ஓட்டுட்டுங்களா? இப்போ சீக்கிரம் வெயிட் குறையும்ல?
ஏன் அதை விட காரில் ஏசி போட்டுட்டு போனால் இன்னும் வெயிட் குறையாது? இவங்களாலாம் திருத்தவே முடியாது.